Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, VAO Assistant Exam and Interview ஒரு அஃபிஷியல் அப்டேட் வீடியோ தான். ஸோ இந்த வாரம் என்னென்னலாம் நடந்திருக்கு, ஸோ யார் யாருக்கெல்லாம் இன்டர்வியூ அண்ட் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரி பேட்டர்னில் இன்டர்வியூ அண்ட் எக்ஸாம்ஸ் கேட்டாங்க, ஸோ அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் போஸ்ட்போன் ஆயிருக்கு, போஸ்ட்போன் ஆன எக்ஸாம் எப்போ வரும், ஸோ இன்டர்வியூ நடக்குமா நடக்காது, இந்த மாதிரி நிறையா கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் பற்றின ஒரு அஃபிஷியல் வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு போஸ்ட்போன் தான் மெயினாக பார்க்கணும். ஸோ நம்ம முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி 21ஆம் தேதி, அதுக்கப்புறம் 24, 26ஆம் தேதி நடக்க இருந்த எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூ நிறையா மாவட்டத்தில் மெயினாக போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேஜராக அஃபெக்ட் ஆனது யாருன்னா சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நிறையா தாலுக்காவில் வந்து எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூ போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஈரோடுலேயும் கூட கோபிச்செட்டிப்பாளையம் அந்த மாதிரி நிறைய இடத்துல போஸ்ட்போன் ஆச்சு. ஸோ தஞ்சாவூர் வந்து மேஜராக நமக்கு கிடச்சிருக்க அப்டேட் படி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தாலுக்காவில் மட்டும் தான் போஸ்ட்போன் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியல் இன்ஃபோ வந்திருக்கு. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா திருப்பூர், தென்காசி, கரூர் இவங்க எல்லாருக்குமே வந்து எக்ஸாம் போஸ்ட்போன் ஆயிருக்கு. ஸோ நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, என்னோட கமெண்ட்லேயும் யூடியூப்லேயும் சரி, ஸோ போஸ்ட்போன் சொல்லிட்டீங்க, நெக்ஸ்ட் எக்ஸாம் எப்போ நடக்கும்னு கேட்டிருக்கீங்க. அதை பற்றின எந்த ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனுமே தரலை. ஸோ அவங்க கிட்டேருந்து கிடைச்ச அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம், ஏன் ரீசன் கேட்டால் கண்டிப்பாக வந்து எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசன் தான் சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸாம் இன்டர்வியூ எப்போ நடக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கேண்டிடேட் எல்லாருக்குமே கால் பண்ணி சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி போஸ்ட்போன் அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் ஃபோன் வந்துச்சோ அவங்களுக்கு மட்டும்தான் இதை போஸ்ட்போன், இதெல்லாம் போய் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி உங்களோட தாலுக்கா டிஸ்ட்ரிக்டில் வேறு ஏதாச்சும் அப்டேட் வந்திருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யார் யாருக்கெல்லாம் இப்போ எக்ஸாம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, Virudhunagar இல் வந்து 22ஆம் தேதி இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்டேட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபர்தர் டீட்டெயில்ஸுமே இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணுறது ஒரு விஷயம் ஃபுல்லாக புரிஞ்சுக்கோங்க, பேட்ச் பேட்சாக தான் வந்து இன்டர்வியூ வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிப்பாங்க. ஸோ எல்லாரையும் கூப்பிட்டு ஒரே நாளில் இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ண சான்சஸ் ரொம்ப கம்மி தான். ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக்ட் உங்களோட தாலுக்கால எல்லா பேட்சுமே வந்து இன்டர்வியூ முடிஞ்சிடுச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட்டுக்கே போவாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எப்படின்னா, இப்போ உங்கள் தாலுக்கா மட்டும் உங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லா தாலுக்காலையும் எக்ஸாம், இன்டர்வியூ, அந்த சைக்கிள் டெஸ்ட்டு, ரீடிங் டெஸ்ட் எல்லாமே ஃபுல் ப்ராசஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்ச அப்புறம் அதோட ரிசல்ட்டை வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு ஷேர் பண்ணி, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் அஃபிஷியலாக வந்து சைன் பண்ணி அந்த ஜிஓ ஆர்டர் வந்து கலெக்டரேட் ஆஃபீஸ்லேருந்து தான் அஃபிஷியலாக பாஸ் பண்ணுவாங்க. ஸோ யார் யார் செலக்டடோ அவங்க எல்லாருக்கும் வந்து கால் லெட்டர் வரும். ஸோ அந்த கால் லெட்டர் எப்படி இருக்கும், கால் லெட்டர் இந்த சென்ஸ் Order Copy எப்படி இருக்கும், அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொன்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ Order Copy பற்றி போடுறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருக்கும் ஏன் டிலே ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டிஸ்ட்ரிக்ட் உங்களோட தாலுக்காவில் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த பேட்சுக்கு நடக்குதா பார்க்கணும் உங்கள் தாலுக்காலே. அதே மாதிரி வேறு எல்லா டிஸ்ட்ரிக்டும் முடிஞ்சிருச்சுன்னா அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட் வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Thiruvarur டிஸ்ட்ரிக்டில் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த மெயினான தாலுக்கான்னு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, அது இல்லாமல் மெஜாரிட்டி ஆஃப் the தாலுக்கால எக்ஸாம் வந்து இந்த வாரம் முடிஞ்சிருக்கு. ஸோ இவங்களுக்கு என்ன கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மெத்தட்லாம் எதுவுமே கேட்கல. ஸோ 3 பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் நடக்கும். நான் அதை பற்றின வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த டீட்டெயில் வேணால் கண்டிப்பாக பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ 3 பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப ஈஸியான பேட்டர்ன் ஃபர்ஸ்ட் பேட்டர்ன். ஜஸ்ட் ஒரு ஒரு பேராகிராஃப் இல்லை ஒரு பேஜ் மாதிரி ஒன்று கொடுத்துட்டாங்க. அதை பார்த்து ஒரு ஆஃப் பேஜுக்கு எழுத சொல்லியிருக்காங்க. அதே மன்னார்குடியில் வந்து சைக்கிள் ஓட்டணும்னா சும்மா நார்மலாக சைக்கிள் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் மாதிரி அடிக்க சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். பட் எனக்கு வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்தப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்ட்ரிக்டாக தான் அந்த ப்ராசஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணாங்க. பட் மன்னார்குடியில் திருத்துறைப்பூண்டிலலாம் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக இருந்திருக்கு. ஜஸ்ட் பார்த்து எழுதுனா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஃபர்தராக இன்டர்வியூ டேட் எப்போன்னு வந்து அவங்களோட கால் லெட்டர் மன்னார்குடியில் ஆல்ரெடி வந்துட்டு அந்த டீட்டெயில் வந்து நீங்கள் செலக்டட்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் எல்லோரும் இன்டர்வியூக்கு போய் அட்டன் பண்ணணும். ஸோ இதில் உள்ள ஒரு மெயின் இஷ்யூ இந்த ஹோல் ப்ராசஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னோட தாலுக்கா என்னோட தாலுக்கான்னு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ டிஎன்ஆர்டி பஞ்சாயத்து செக்ரட்டரியோட ஜாப் போஸ்டிங் இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ அதோட இன்ஃபர்மேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷனுமே டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கலெக்ட் பண்ணி ஃபைனலாக யார் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வெளியிடுறதுன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஆர்டி தான். ஸோ எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணது, டேட் ஃபிக்ஸ் பண்ணுறது, அது போஸ்ட்போன் ஆயிடுச்சுன்னா அஃபிஷியல் வெப்சைட்டை இன்ஃபார்ம் பண்ணுறது, இது எல்லாத்தோட அத்தாரிட்டியுமே டிஎன்ஆர்டி தான் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டே எல்லா டீட்டெயிலையும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த VAO Assistant Job பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்டில் உங்களோட தாலுக்கால அந்த தாலுக்கா ஆஃபீஸ் என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான். ஸோ உங்கள் தாலுக்கா ஆஃபீஸ் என்ன டிசைட் பண்ணுதோ அதை பொறுத்த மாதிரி தான் உங்களோட டிஸ்ட்ரிக்டில் வந்து நெக்ஸ்ட் சேஞ்சஸ், ஸோ எக்ஸாம் எப்போ வரும், ரிசல்ட் என்ன எப்போ வரும், இது எல்லாமே taluka office and collectorate office decide பண்ணுறது தான். ஸோ அதனால தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்க்கும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் வர ஒவ்வொரு தாலுக்காக்குமே இது சேஞ்ச் ஆகுது. ஸோ அதே மாதிரி முக்கியமான ஒரு கமெண்ட் ஒன்று மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரத்தநாடு தாலுக்கால ஆல்ரெடி வந்து ரெண்டு செட் ஆஃப், ஸோ ரெண்டு செட்டுனா ரெண்டு பேட்சுக்கு இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு. ஸோ இது ஒரத்தநாடு தாலுக்கா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பட்டுக்கோட்டை தாலுக்காலையுமே முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஸோ ஒன் ஆஃப் the சப்ஸ்கிரைபருக்கு அவங்களுக்கு வந்து எக்ஸாம்க்கே கால் லெட்டர் வரல அப்படின்ட்டு தாலுக்கா ஆஃபீஸில் போய் செக் பண்ணப்ப ஸோ அவங்களோட நேம் வந்து தேர்ட் பேட்சில் இருந்திருக்கு. ஸோ தேர்ட் பேட்சுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டில் அவங்களுக்கு வரவே இல்லை. ஸோ அதனால ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேறு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு போய் கேட்க போனப்போ அவங்களுக்கு என்ன அப்டேட் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் வந்து பணம் கொடுத்து இந்த வேலையை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிட்டு கோர்ட்டில் போய் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ஒரத்தநாடு, இது வந்து ஒரத்தநாடுக்கு மட்டும்தான் சொல்லியிருந்திருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரத்தநாடு ஓட எக்ஸாம் நடக்கக்கூடாதுன்னு அப்படின்னு கோர்ட்டில் ஸ்டே வந்திருக்கு. ஸோ ஃபர்தராக வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கோர்ட் கேஸ் அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே முடிஞ்ச அப்புறம் தான் பேட்ச் 3க்கு எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்க்கு கீழே ஒருத்தர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ அவங்க ஊரில் வந்து ஒரு ஜாபுக்கு வந்து 5 lakhs அப்படிங்கிற மாதிரி ஒரு சீட் வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இது வந்து ஒரத்தநாடுல நடந்திருக்கு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அஃபிஷியலாக கோர்ட்டுக்கு போனதுனால ஸ்டே வாங்கியிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. பட் நான் போய் செக் பண்ண வரைக்கும் என்கிட்ட என்ன அஃபிஷியல் இன்ஃபோ சொன்னாங்கன்னா, ஸோ எஸ்ஐஆர் நாளாக டிலே ஆகுது. ஸோ எங்களுக்கு நிறைய வேறு வேறு ப்ராசஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி எஸ்ஐஆரோட ஃபுல் அந்த final vote list, draft vote list வெளியாயிருக்கு. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து முகாம் எல்லாமே நடத்துகிறோம். ஸோ ஈவன் எங்கள் ஊரில் கூட நாளைக்கு முகாம் நடக்க போகுது. ஸோ உங்கள் ஊரில் கூட நாளைக்கு முகாம் நடத்துகிறோம். ஸோ அதுக்கான அந்த ப்ராசஸில் தான் நாங்கள் இப்போ ஈடுபட்டு இருக்கோமே தவிர நாங்கள் வந்து இந்த எக்ஸாம்லேயோ இன்டர்வியூலையோ இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணல, அதனால தான் ஹோல்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பட் அன்அஃபிஷியலாக செக் பண்ண வரைக்கும் இந்த பணம் கொடுக்குற விஷயமோ இந்த கோர்ட் விஷயமோ ஓரளவுக்கு ட்ரூ அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. பட் இந்த சிஸ்டர் போய் செக் பண்ணப்ப இவங்க கமெண்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அவங்க அஃபிஷியலாக போய் கேட்டு போய் அவங்கள்ட்ட அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க கோர்ட் கேஸ்னால தான் போஸ்ட்போன் ஆயிருக்குன்னு. ஸோ உங்களுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல ஏன் போஸ்ட்போன் ஆயிருக்கு, இல்லைனா வந்து எப்போ எக்ஸாம் வரும் இன்டர்வியூ வரும்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக உங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் போய் நீங்கள் டேரெக்டாக கேட்கலாம். அங்கே தாசில்தார், டெபுட்டி தாசில்தார் யார் அங்கே ஒர்க் பண்ணுறாங்களோ, யார் ஃப்ரண்ட் டெஸ்கில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை பற்றின ஃபுல் அப்டேட் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க சொல்லி தான் ஆகணும். ஸோ நாங்கள் போய் கேட்டப்பயுமே வந்து ஸோ ஃப்ரண்ட் டெஸ்கில் ஒருத்தவங்க இருந்தாங்க. ஃப்ரண்ட் டெஸ்க்னா போனோடனே முன்னாடியே ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க. அவங்கள்ட்ட தான் நாங்கள் இன்ஃபர்மேஷன் கேட்ட அளவுக்கு எங்கள்கிட்ட அவர் அஃபிஷியலாக சொன்னது எஸ்ஏஆர்னால தான் டிலே ஆகுது, உங்கள் ஊரில் கூட நாளைக்கு முகாம் போட்டிருக்கோம், ஸோ யார் யார் பேர்லாம் விடுபட்டிருக்கோம் அவங்க எல்லாம் செக் பண்ணிவிட்டு நாளைக்கு முகாமில் அப்ளை பண்ணலான்னு. ஸோ அந்த மாதிரி உங்களோட தாலுக்கா ஆஃபீஸில் கண்டிப்பாக எல்லாருமே கேட்டுட்டு அந்த டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து எதை பற்றி போகணும், ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் அதை பற்றி கண்டிப்பாக கேளுங்க. ஸோ உங்களோட டவுட் எல்லாமே ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ மாதிரி போடுறேன். பட் பிஃபோர் that நான் ஒரே ஒரு பாயிண்ட் வந்து இங்கே நான் சொல்லிடுறேன். ஸோ இது வந்து ஒரு பஞ்சாயத்து செக்ரட்டரி ஜாப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கான அஃபிஷியல் இன்ஃபோ எல்லாமே ஒரே ஒருத்தர் தான் டிசிஷன் மேக்கிங் TNRD தான். ஸோ அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க end of the day. But இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஃபோக்கஸிங் யாருன்னா உங்களோட தாசில்தார் ஆஃபீஸ் அண்ட் உங்களோட கலெக்டரேட்டோட அவங்க வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தாசில்தார் ஆஃபீஸ் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ அதுதான். ஸோ அவங்க வந்து எப்போ கால் லெட்டர் ரிலீஸ் பண்ணுறது, எப்போ இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறது, எப்போ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது, என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்குறது, என்ன மாதிரி டைப்ஸில் கொஷின்ஸ் கேட்குறது எல்லாமே வந்து அவங்களோட டிசிஷன் தான். ஸோ அவங்க நான் இதுதான் பேட்டர்ன், இதுதான் போர்ஷன், இதுல என்ன கொஷின் வரும்னு TNPSC மாதிரி கொடுக்கல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ப்ரிப்பராக போகணும். ஸோ ஈஸியான கொஷின்ஸ் கேட்டால் ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். பட் டஃப்பான கொஷின் கேட்குறப்ப அதுக்கான ஆன்சர் எப்படி கொடுக்கணும், அதுக்கான அப்டேட் வந்து எப்படி அந்த டயத்தில் வந்து யோசிக்கணும். ஸோ ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா அதுக்கான ஆன்சர் எப்படி பண்ணணும் அதையுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியான கொஷின்ஸ் உங்கள் வேலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஈஸியாக போய் முடிஞ்சிடும். பட் டஃபஸ்ட் கொஷின் வந்தாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் நிறைய வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ என்னோட பிளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்டர்வியூ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதோட கொஷின்ஸ் என்ன, எனக்கான கொஷின்ஸ் என்னென்ன வந்தது, இது எல்லா டீட்டெயில்ஸுமே என் பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி மார்க் டெஸ்ட்டுக்குன்னு தனியாக பிளேலிஸ்ட்டுமே க்ரியேட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ தான் என் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அது எல்லாமே கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி உங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் போய் கேட்டுட்டு என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும், ஸோ எதை பற்றி வேணுங்கிறதே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.